வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். செந்தில்குமார், ஊர் பெயர் இல்லை. அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, நீசனை நீசன் பார்த்தால் நீச்சபங்கம் ஏற்படுமா என்று கேட்டிருக்கின்றார். உதாரணமாக என்ன சொல்லியிருக்கின்றார்? மகர குரு கன்னி சுக்கிரனை பார்த்தால், அதுவும் மகர குரு வக்கிரம் பெற்று கன்னி சுக்கிரனை பார்த்தால் நீச்சபங்கம் ஏற்படுமா என்று கேட்டிருக்கின்றார். நீச்சனை நீச்சம் பார்ப்பது என்பது சமமாக நேருக்கு நேர் பார்வையில் தான் பார்க்க முடியும். நீசனை நீசன் பார்த்தால் அப்பொழுது மகரத்திலே குரு இருந்து கடகத்திலே செவ்வாய் இருந்தால்தான் அவர்கள் இருவரும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வார்கள். அதேபோல் சனி மேஷத்திலிருந்து சூரியன் துலாத்திலிருந்து நேருக்கு நேர் பார்த்து கொள்ள முடியும். ஆனால் மகரத்தில் இருக்கக்கூடிய குருவும் கன்னியில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் பரஸ்பரம் பார்த்து கொள்ள முடியாது. சுக்கிரனை மட்டும் குரு பார்க்கின்றார். எனவே இங்கு நீசனை நீசன் பார்க்கின்றார் என்கின்ற ஒரு வார்த்தையை அடிபட்டு விடுகின்றது. அதே போல்தான் கடகத்திலே செவ்வாய் நீச்சம், விருச்சிகத்திலே சந்திரன் நீச்சம் என்றால் இவர்கள் இருவரும் பார்த்து கொள்ளவே முடியாது, நேருக்கு நேராக பார்த்து கொள்ள முடியாது. அதிலே வேறொரு நுணுக்கம் இருக்கிறது, அடுத்து சொல்லுகின்றேன். இப்பொழுது முதலிலே மகரத்தில் இருக்கும் குருவும் கடகத்திலே இருக்கும் செவ்வாயும் நேருக்கு நேர் பார்த்து கொள்ளுகிறார்கள். நீசமாக இருந்தாலும் பார்வை பலம் உண்டு, ஏழாம் பார்வை பலம் உண்டு. எனவே பார்க்கும் பொழுது குருவின் உச்ச வீட்டாகிய கடகத்திலே செவ்வாய் நீச்சம், செவ்வாயின் உச்ச வீடாகிய மகரத்திலே குரு நீச்சம். அப்பொழுது இதற்கு நீச பரிவர்த்தனா யோகம் என்று பெயர். இந்த நீச பரிவர்த்தனா யோகத்திலே இருவருக்கும் உச்சபலம் வந்துவிடும்.
அப்படி உச்ச பலம் எப்படி எந்த அளவிற்கு போகும் என்றால், அது உச்சமாக இருக்கிற அளவுக்கு போகுமா என்றால் இருக்காது. ஓரளவுக்கு பலம் கிடைக்கும். நீசமாக போய்விட்டால் ஒன்றுமே இல்லை என்பதை விட பரவாயில்லை, ஏதோ கொஞ்சம் செய்கின்றார் என்கின்ற அளவிற்கு அவருடைய நீச பரிவர்த்தனா யோகம் என்று பொருள் இதற்கு. இந்த நீச பரிவர்த்தனா யோகத்தை பற்றி என்னுடைய யோக தீபிகா என்கின்ற புத்தகத்திலே விளக்கமாக கொடுத்திருக்கின்றேன். நீச பரிவர்த்தனா யோகம் எப்படி வேலை செய்யும், எந்த அளவிற்கு வேலை செய்யும் என்பதையெல்லாம் கொடுத்திருக்கின்றேன். எனவே இந்த நீசம் பெற்ற கிரகங்கள் நீசனை நீசன் பார்த்தால் என்ன ஆகும் என்றால் அவர்களுக்கு பலம் கிடைக்கும். அவர்கள் பரிவர்த்தனை பெறுகிறார்கள். அவரவர்களுடைய உச்ச வீட்டிற்கு அவரவர்கள் பரிவர்த்தனை பெறுவதனால் அவர்களுக்கு பலம் கிடைக்கும். பார்வைக்கு பலம் உண்டு, ஓரளவுக்கு பார்வை பலம் உண்டு. மற்ற விஷயங்களை எல்லாம் சாரபலம், ஸ்தான பலம், பிறகு அந்த வீட்டினுடைய அதிபதியினுடைய பலம், லக்னத்துக்கு அவர் சுபர் பாபர் என்கின்ற நிலை, இவற்றை எல்லாம் சீர்தூக்கி பார்த்து நாம் அந்த நீச்ச கிரகத்தினுடைய நிலையை, குறிப்பாக திசா நிலையை பற்றி அறிந்து கொள்ளலாம். எனவே நீசனை நீசம் பார்த்தால் நீச பங்கம் ஏற்படுமா என்பதல்ல, நீச பரிவர்த்தனா யோகம் ஏற்படும். நீச பங்கம் என்பது வேறு, நீச பரிவர்த்தனா யோகம் என்பது வேறு. இரண்டிற்கும் வித்தியாசம் உண்டு. நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் அது நீச்ச பங்கமாகும். அதிலேயே நீசன் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்று சந்திரனுடைய கேந்திரத்தில் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகமே கிடைக்கும். அது வேறு விதமான ஒரு கான்செப்ட். இந்த இடத்திலே நீச பரிவர்த்தனா யோகம் என்று அமையும். அடுத்து சந்திரன் செவ்வாய் விஷயம் கொஞ்சம் இதைவிட கொஞ்சம் தூக்கலாக வரும். எப்படி என்றால் இவர்கள் நேர் பார்வையிலே இல்லவே இல்லை. நேராக இவர்கள் பார்த்து கொள்ள முடியாது. ஏனென்றால் கடகத்திற்கு 5ஆம் வீடு விருச்சகமாகவும் விருச்சிகத்துக்கு 9ஆம் வீடு கடகமாகவும் ஆவதால் இவர்கள் நேருக்கு நேர் பார்த்து கொள்ள முடியாது. ஆனால் இவருடைய ஆட்சி வீட்டிலே இவர் நீச்சமாகிறார், இவருடைய ஆட்சி வீட்டிலே அவர் நீசமாகிறார். எனவே ஒருவருடைய ஆட்சி வீட்டிலே மற்றவர் நீசமாவதனால் இதற்கு ஸ்தான பரிவர்த்தனா யோகம் என்று பெயர்.
ஸ்தான பரிவர்த்தனா யோகம். அது முதலில் குறிப்பிட்டது நீச்ச பரிவர்த்தனா யோகம். இங்கு நாம் குறிப்பிடுவது சந்திரனையும் செவ்வாயையும் குறிப்பிடுவது ஸ்தான பரிவர்த்தனா யோகம். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நீச பரிவர்த்தனா யோகம் என்பது வேறு, ஸ்தான பரிவர்த்தனா யோகம் என்பது வேறு. இங்கு ஸ்தான பரிவர்த்தனா யோகம், செவ்வாயினுடைய வீட்டிலே, செவ்வாயினுடைய வீடாகிய விருச்சிகத்திலே சந்திரன் நீச்சம், சந்திரனுடைய வீடாகிய கடகத்திலே செவ்வாய் நீச்சம் எனும்போது இருவரும் ஸ்தான பரிவர்த்தனமாகிவிட்டார்கள். ஆகவே அவர்கள் இருவர்களுக்கும் ஆட்சி பலம் வந்துவிடும். எனவே இங்கு அந்த நீச்ச பலம் அடிபட்டு ஸ்தான பரிவர்த்தனா யோகத்தினால் அவர்களுக்கு ஆட்சி பலம் கிடைத்துவிடும். முன்னே குறிப்பிட்டது நீச பரிவர்த்தனா யோகத்தினால் இருவருக்கும் உச்ச பலத்தை பெற்று விடுவார்கள். இங்கே குறிப்பிடும் பொழுது இவர்கள் ஆட்சி பலத்தை பெற்று விடுவார்கள். இந்த நீச்ச பரிவர்த்தனா யோகம் சனிக்கும் சூரியனுக்கும் கூட ஏற்படுகின்றது. ஆனால் இன்னொரு கிரகம் நீச்ச பரிவர்த்தனா யோகம் ஏற்படுமா என்றால் குருவுக்கும் சுக்கிரனுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஏனென்றால் அவர்கள் இருவரும் தூரமாக செல்வதில்லை, நெருக்கமாகவே தான் இருப்பார்கள். ஆகையினால் அந்த நீச்ச பரிவர்த்தனா யோகம் என்பது நவாம்சத்தில் கிடைத்தால் கிடைக்கலாமே தவிர ராசி சக்கரத்திலே சுக்கிரனுக்கும் புதனுக்கும் இல்லை. ஆகவே நீச்ச பரிவர்த்தனா யோகம் என்பது வேறு, ஸ்தான நீச்சமாகி ஸ்தான பரிவர்த்தனா யோகத்திலிருந்து பலம் பெறுவது என்பது வேறு. இரண்டையும் தனித்தனியாக புரிந்து கொண்டால் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். புரிந்து கொண்டிருப்பீர்கள். வணக்கம்.